கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் எல்லோருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துதல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் தொடர்ந்து லோத்துவின் கதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். லோத்துவை தப்பி போகும்படிக்கு தேவதூதர்கள் ஊருக்கு வெளியே விட்ட பின்பு லோத்துவானவர் சோவார் என்ற பட்டணத்திற்குள் சென்றார். ஆமென். அப்பொழுது சூரியன் உதித்தது என்றும் நாம் பார்த்தோம். வாசிக்கிறேன் கேளுங்கள். ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வருஷிக்க பண்ணி, இருபத்தைந்தாவது வசனம், அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார். எனக்கு அன்பான ஜனங்களே, லோத்து தப்பி போனார். சோவார் எனும் ஊருக்குள் அவர் சென்று விட்டார். அதற்கு பின்புதான் தேவன் அந்த பட்டணங்களை அழிக்கின்றார். எந்த பட்டணம்? சோதோம் கொமோரா பட்டணத்தை அவர் அழிக்கின்றார். எப்படி அழிக்கின்றாராம்? வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியும் வருஷிக்க பண்ணி. எனக்கு அன்பானவர்களே, கந்தகத்தையும் அக்கினியையும் வரவழைத்து அந்த பட்டணத்தை அவர் சுட்டெரித்து போட்டதாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, அந்த பட்டணத்தை ஏன் அவர் சுட்டெரித்து அழித்து போட்டார்? அங்கு பாவங்களும் அக்கிரமங்களும் பெருகியிருந்தது. அந்த கூக்குரல் தேவ சமூகத்தில் அதிகமாக எட்டினது. எனவே தேவன் அந்த பட்டணத்தை அழிக்கும்படிக்கு இறங்கி வந்த பொழுது அங்கு லோத்துவை அவர் தப்பி போக பண்ணினார். அந்த பட்டணத்தை அக்கினியாலும் கந்தகத்தினாலும் அவர் அழித்து போட்டார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு வேத ஆராய்ச்சியில அந்த சோதோம் கொமோரா பட்டணம் என்கிறதான அந்த பட்டணத்தை ஆய்வாளர்கள் தேடி சென்ற பொழுது அங்கு உள்ள பொருட்கள் எல்லாம் அவர்கள் ஆராய்ந்து பார்த்த பொழுது இந்த பட்டணம் ஒரு அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது என அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். ஆமென், ஹல்லேலூயா. அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுதான் இந்த சோதோம் கொமோரா பட்டணம் என வேத ஆராய்ச்சி நிரூபிக்கப்பட்டுள்ளது. அப்படியானால் வேதத்தில் சொல்லப்பட்டதான இந்த சம்பவம் உண்மை. ஆமென், ஹல்லேலூயா. மேலும் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்கள். அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூண் ஆனாள். எனக்கு அன்பானவர்களே, அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூண் ஆனாள் என இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த இருபத்தி ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்ட அந்த உப்பு தூண் ஆனவள் லோத்துவின் மனைவி. ஆனால் அந்த லோத்துவின் மனைவியின் பெயர் வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை.
ஆனால் அவள் உப்பு தூண் ஆனாள் என இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த உப்பு தூணையும் கூட வேத ஆராய்ச்சியாளர்கள் இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த இடத்திற்கு சென்று சோதனையிட்ட பின்பு அங்கு ஒரு உப்பு தூணை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். வேத ஆராய்ச்சியாளர்கள் அந்த உப்பு தூணை கண்டுபிடித்து அது என்னவென்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அந்த தூணானது எப்படியா உப்புனால உண்டாக்கப்பட்டிருக்கிறதா, ஃபுல்லா அது உப்பினாலே அது உண்டாக்கப்பட்டதா. அது உடைச்சி ஒரு பக்கம் எடுத்து பார்த்தா கூட அது அப்படியே உரைக்கப்பட்டு இருக்கிறதா, அந்த உப்பினாலே அது உருவாக்கப்பட்டதாம். அது அப்படியே உறைஞ்சு உப்பு தூணாக இன்றைக்கும் ஸ்ட்ராங்காக அதே இடத்தில் அந்த உப்பு தூண் நிற்கிறதாம். ஆமென். இதுதான் லோத்துவின் மனைவி உப்பு தூண் ஆனாள் என குறிப்பிடப்பட்ட இடத்தில் இருக்கிறதான உப்பு தூண் என வேத ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆமென். அப்படியானால் இந்த உப்பு தூணையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தையும் சுட்டெரித்து போட்டார் என நாம் இங்கு வாசிக்கின்றோம். ஆனால் அது உண்மை என வேத ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அந்த பட்டணம் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் எல்லா பொருட்களும் அப்படியே சுட்டு எரிச்சு போட்டா எப்படி இருக்குமோ அப்படிதான் அந்த ஊரிலே அந்த பொருட்கள் இருக்கின்றதாம். எனவே வேதத்திலே சொல்லப்பட்டதான அனைத்து காரியங்களும் சம்பவங்களும் நிகழ்ந்திருக்கின்றது. ஆமென். ஆராய்ச்சியாளர்கள் வேதத்திலே சொல்லப்பட்டதான அனைத்து கருத்துகளையும் ஒவ்வொன்றாய் சோதித்து கொண்டே வருகிறார்கள். அதிலே எல்லா முடிவுகளும் வேதத்திலே சொல்லப்பட்டதான கருத்துக்களும் கூற்றுக்களும் அது எல்லா வசனங்களும் எல்லா காரியங்களும் நிகழ்ந்திருக்கிறது. ஆமென். அப்படித்தான் கண்டுபிடிக்கிறார்கள். ஆய்வு அப்படித்தான் முடிகின்றது. அது உண்மை என முடிகின்றது. வேதமே சத்தியம். ஆமென். வேதத்தில் சொல்லப்பட்டதான அனைத்து சத்தியங்களும் கதைகள் அல்ல, இது கற்பனையும் அல்ல, இது உண்மையிலே நடந்ததான சம்பவங்கள். ஆமென். ஹல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்கள். இருபத்தி ஏழாவது வசனம். விடியற்காலத்தில் ஆபிரகாம் எழுந்து தான் கர்த்தருக்கு முன்பாக நின்ற இடத்திற்கு போய். இருபத்தி எட்டாவது வசனம். சோதோம் கொமோரா பட்டணங்களின் திசையையும் சமபூமியாகிய தேசம் முழுவதையும் நோக்கி பார்த்தான். அந்த பூமியின் புகை சூளையின் புகையை போல எழும்பிற்று. இருபத்தி ஒன்பதாவது வசனம். தேவன் அந்த சம பூமியின் பட்டணங்களை அழிக்கும் போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கழித்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார். இந்த இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல ஆபிரகாம் விடியற்காலத்தில் எழுந்து லோத்து குடியிருந்ததான திசையை நோக்கி பார்க்கும் பொழுது அங்கு ஒரு பெரும் புகையை எழும்பி வருகிறதை அவர் பார்த்தார். அப்படியானால் தேவன் சொன்னபடியே அந்த ஊரை அவர் என்ன பண்ணியிருக்கிறார்? சங்காரம் பண்ணியிருக்கிறார், சுட்டெரித்து போட்டு விட்டார், அழித்து போட்டு விட்டார் என ஆபிரகாம் புரிந்து கொண்டார். ஆனாலும் தன் மனதிலே ஒரு நிம்மதியோட கூட லோத்துவை அவர் காப்பாற்றி இருப்பார் என அவர் நினைத்து கொண்டார். ஆமென், ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஆபிரகாமின் நிமித்தம் லோத்துவை அவர் தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார் என இந்த இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இங்கு லோத்துவின் மனைவி உப்பு தூண் ஆனாள் என்றால் அவள் எதனால உப்பு தூண் ஆனாள்? பின்னிட்டு பாராதே என்று அந்த தேவதூதர்கள் சொன்ன அந்த வார்த்தையை அவள் அவமதித்து விட்டாள். லோத்துவின் மனைவி அதை மறந்து விட்டாள். தேவதூதர்கள் பின்னிட்டு பார்க்க கூடாது என்று சொன்னது நிமித்தம் யாரு? லோத்துவும் அவருடைய மகள்களும் திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் மனைவியோ திரும்பி பார்த்து விட்டாள். எனவேதான் அந்த ஊருக்கு கடந்து போன பின்பு மனைவி லாஸ்ட்ல அந்த ஊர்ல என்ன சம்பவிக்குதோ, நம்ம இந்த ஊரை தாண்டி வந்து விட்டோமே என்ன திரும்பி பார்த்து அவள் உப்பு தூணாகி விட்டாள். அம்மன், ஹல்லேலூயா. அப்படியானால் கர்த்தருக்குள் வந்த நாம் திரும்பி பார்க்க கூடாது. நம்முடைய பாவங்களை திரும்பி பார்க்க கூடாது. திரும்பி பார்க்கும் பொழுது லோத்துவின் மனைவிக்கு ஏற்பட்டதான நிலைமைத்தான் ஒவ்வொருவருக்கும் ஏற்படும். ஆமென். அதற்கு பின்பு நாம் கதறி பிரயோஜனம் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. லோத்துவின் மனைவி போல் அல்லாமல் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாகும். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.